முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனி இனிய காலை வணக்கங்கள். இன்று விசுவாச வருடம் ஆனி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள், ஆங்கில வருடம் ஏழாம் தேதி ஜூலை மாதம் ஏழாம் தேதி, கிழமை திங்கட்கிழமை. இனி உங்களுக்கான இன்றைய மைக்ரோ ராசி பலன். மேஷம், தொழில் சார்ந்த ரகசிய சந்திப்புகள் இன்று நடத்துவீர்கள். ரிஷபம், வாழ்க்கை துணையால் வருமானம் லாபங்கள் அதிகரிக்கும். மிதுனம், தொழிலில் மறைமுக எதிர்ப்புகள் வலுக்கும். கடகம், விரும்பிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். அதிகாரிகள் ஆதரவு உண்டு. சிம்மம், எதனால் என்னதான் கடினமாக உழைத்தாலும் தெளிவான திட்டங்கள் இருந்தாலும் உங்களுடைய திட்டங்கள் செயல்படுத்துவதில் எதிர்ப்புகள் விமர்சனங்கள் தோன்றும். கன்னி, உங்களுடைய முயற்சிகள் மாற்றங்கள் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேற கடின உழைப்புகள் மட்டும் போதாது, தெளிவான திட்டங்களும் வேண்டும். துலாம், உங்கள் வாக்குறுதிகளை காப்பாற்ற திட்டங்கள் செயல்படுத்த பதவியை தக்க வைக்க கடின உழைப்புகளை சந்திக்க வேண்டி வரும். எதிர்ப்புகளையும் சமாளிக்க வேண்டி வரும். விருச்சிகம், சுயசிந்தனையால் உங்கள் மாற்றங்கள் விருப்பங்கள் திட்டங்கள் எல்லாவற்றையும் நீங்கள் விரும்பியது போல் செய்து வெற்றி காண்பீர்கள். தனுசு, தேவையற்ற பேச்சுக்கள், தேவையற்ற முயற்சிகள், தேவையற்ற திட்டங்களை தவிர்த்து உங்கள் திறமையை மட்டும் நம்பி தொழில் செய்தால் இன்று நீங்கள் வெற்றிகளை காணலாம். மகரம், தன்னம்பிக்கை, வாக்குறுதியில் நம்பிக்கை, தேவையான முயற்சிகள் மாற்றங்கள் எல்லாம் இன்று தொழிலில் உங்களை முன்னேற்றத்தையும் லாபத்தையும் சந்திக்க வைக்கும். கும்பம், தொழிலில் பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். அதே நேரத்தில் செலவுகளும் கூட வரும். கவனமாக இருப்பது நல்லது. மீனம், அதிகாரத்தில் மாற்றங்கள் ஏற்படும். அதிகாரிகள் மாறுவார்கள். அதிர்ஷ்டங்கள் கை கொடுக்கும். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். இந்த நாள் இனிதாக அமைவது போல் எல்லா நாட்களும் இனிதாக அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவதோடு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து உங்களை காத்தருள்வானாக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி உரைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். எங்கேனும் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசா ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.